இன்சொற் சான்றோன் பூர்வீகன். Thaiveedu இதழின் வழியாக எழுத்தாளராக அறியப்பட்ட பூர்வீகன் என்ற புனைப்பெயரை கொண்ட வைத்தியலிங்கம் வேலுப்பிள்ளை அவர்கள் இவ்வுலக வாழ்வை நீத்த செய்தி எமக்கு பெருந்துயரை தருகின்றது. அன்னாரின் இழப்பால் துயருற்றிருக்கும் குடும்பத்தாருக்கும் Thaiveedu இதழ் தன் இரங்கலையும் ஆறுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது. தாயகத்தில் கரவெட்டியை பூர்வீகமாக கொண்ட இவர் கற்கும் காலத்தில் சிறந்த மாணவராகவும் சமூக அக்கறை கொண்டவராகவும் இருந்திருக்க வேண்டும் என்பதை அவருடைய பிற்கால பணிகள் எமக்கு உணர்த்துகின்றன. பேராசிரியர் சிவத்தம்பி அவர்களின் தந்தையார் கார்த்திகேசு தன்னுடைய ஆசிரியர் என குறிப்பிடுவதிலிருந்து இவருடைய கல்வி பின்புலம் தெரிகின்றது. பேராசிரியரை பற்றி இவர் எழுதிய ஒரு கட்டுரை இருவருக்குமான நெருக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றது. கணக்காளரான இவர் பணியாற்றத் தொடங்கிய பரப்பு இவருடைய சிந்தனைகளையும் சமூக ஈடுபாட்டையும் விரிவுபடுத்த வல்லதாக அமைந்துவிட்டதுதான் சிறப்பு. இலங்கையின் பெருந்தோட்டத்துறை கூட்டுத்தாபனத்தின் கணக்காளர் பணி என்பது செல்வாக்குமிக்க உயர் பணி என்பதை பலரும் அறிவர். இலங்கை அரசின் அமைச்சர்கள் பலரோடும் பணி தொடர்பில் நெருக்கமாக இருந்திருக்கிறார் என்பதும் தெரிய வருகின்றது. மலையகம் உட்பட இலங்கையின் பல பாகங்களுக்கும் இவர் பணி தொடர்பில் பயணித்திருந்ததை இவருடைய கட்டுரைகள் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் எம்மோடு பழகும் காலத்தில் தான் வகித்த உயர் பணி குறித்து எம்மோடு பேசிக்கொண்டதில்லை. இவர் Thaiveedu இதழில் எழுத ஆரம்பிக்கும் போது இவருடைய எழுத்தும் அதன் நோக்கும் சாதாரணமாகத்தான் இருக்கும் என்ற பொதுவான கருத்தே இருந்தது. இவர் எழுதத் தொடங்கிய பின்னர் இவருடைய எழுத்துக்களுக்குள் இருந்த சிறப்புகளை நாம் உணரத் தொடங்கிய போது ஆச்சரியமாக இருந்தது. அழகும் ஆழப் பொருளும் கொண்டதாக இவர் எழுத்துக்கள் அமைந்திருந்தன. உண்மைகளும் சமூக பொறுப்புகளும் அவர் எழுத்துக்களுக்குள் இருந்தன. ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய இலங்கையின் வாழ்கள சூழல்களையும் அரச உத்தியோகஸ்தர்களின் வாழ்வையும் பிரதேச அமைவுகளையும் பல ஊர்களின் வரலாற்று குறிப்புகளையும் இவர் படைப்புகள் அழகுற பதிவு செய்திருக்கின்றன. இவர் யார் என்பதை எமக்கு அறிவித்தவை இவருடைய எழுத்துக்கள் தான். Thaiveedu இதழோடு பேரன்புடன் உறவு கொண்ட ஒரு வாசகர் எழுத்தாளர் இவர். மாதந்தோறும் பத்துக்கும் மேற்பட்ட இதழ்களை பெற்றுக்கொள்ளும் இவர் தனக்கு வேண்டியவர்களுக்கு அவ்விதழ்களை கொடுத்து மகிழ்வார். பல நண்பர்களுடன் இணைந்து Thaiveedu இதழுக்கு நன்கொடை வழங்கும் முயற்சியையும் மேற்கொண்டார். Thaiveedu நன்கொடை தவிர்த்து அவர் அன்பை மட்டுமே ஏற்றுக்கொண்டது. தடியின்றி நடக்கின்ற தள்ளாத நிலையிலும் Thaiveedu நடத்தும் எழுத்தாளர் சந்திப்புகளுக்கு வருவார். அதிகமாக பேச மாட்டார், ஆனால் அளவாக பேசுவார். ஆங்கிலத்திலும் புலமை கொண்ட இவர் உள்ளூர் அரசியலையும் நன்கு அறிந்து அவற்றிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். தான் வாழும் பகுதியில் போட்டியிடுகின்ற தமிழ் வேட்பாளர்களுக்கான பரப்புரை பணிகளிலும் ஈடுபட்டிருக்கின்றார். மென்மையான சுபாவமும் இனிமையான சொற்பயன்பாடும் கொண்ட இவர் உறவுகளை பேணும் நல் மனிதராக வாழ்ந்தார். இந்த மண்ணிலே குடும்பமும் சுற்றமும் சமூகமும் போற்ற வல்லவராக நிறைவான வாழ்வை வாழ்ந்து இவ்வுலகிலிருந்து விடை பெற்றிருக்கின்றார்.
பூர்வீகன் அவர்கள் Thaiveedu இதழில் மட்டும்தான் எழுதியிருக்க வேண்டும் என எண்ணுகின்றோம். அவருடைய படைப்புகள் யாவும் அழகுற தொகுக்கப்பட்டு நல்லதொரு நூலாக வெளியிடும் பணிகளை நாம் தொடங்கியிருந்தோம். பூர்வீகன் அவர்கள் வாழும் காலத்திலேயே அந்த வெளியீடு நடைபெற வேண்டும் என விரும்பியிருந்தோம். அதற்குள் பூர்வீகன் அவசரப்பட்டு விட்டாரா, இல்லை நாம் தாமதமாகிவிட்டோமா என தெரியவில்லை. எனினும் பூர்வீகன் அவர்களின் நூல் வெளிவரும். நல்ல மனிதராகவும் சான்றோனாகவும் வாழ்ந்து தன்னுடைய வாழ்வை பல வடிவங்களிலும் பதிவு செய்துவிட்டு இவ்வுலகை நீத்திருக்கும் பூர்வீகன் அவர்களின் நினைவுகள் என்றும் எம்மோடு இருக்கும். Thaiveedu.